ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து aari கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹனிகோம் பேட்டர்ன் வந்து எப்படி ட்ரேசிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். நான் டேக்கில் அப்ளை பண்ணுறேன், போய் அதை போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து ஹனிகோம் ஸ்டிச்சுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம ட்ரேஸ் பண்ணி இந்த மாதிரி பேட்டர்னில் போட்டால் தான் இதுக்கு பேர் வந்து ஹனிகோம் ஸ்டிச்சு ஆரியில். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா நீடில் வந்து துளிப் பிராண்டில் வந்து நம்பர் தேர்ட்டீன் வந்து நான் எடுத்திருக்கேன். அது மாதிரி டபுள் நூல், டபுள் கலர் நூல் வந்து நான் எடுத்திருக்கேன். ஒரு ஆரஞ்சு கலரும் ஒரு லைட் எல்லோ கலரும் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் சில்க் த்ரெட்டில் யூஸ் பண்ணுறப்ப எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா டபுள் நூல் வந்து போட்டால் தான் உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங் வந்து நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். ஈஸியாக வந்து நீடில் விட்டு இழு ஃப்ரேமுக்குள்ளே விட்டு இழுக்கிறதுக்கு ஈஸியாக த்ரெட்டிங் வந்து வரும். இதுவே நம்ம ஜரி த்ரெட்டில் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்க மாதிரி தான் சிங்கிள் த்ரெட்டு யூஸ் பண்ணி நம்ம ஜரி த்ரெட்டில் நம்ம போடலாம். இப்போ நம்ம இந்த பேட்டர்ன் வந்து அன்ஈவனாக இருக்கும், உங்களுக்கே தெரியும் ஹனிகோம் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அன்ஈவனாக இருக்கும். ஸோ நம்ம அந்த அன்ஈவனில் தான் நம்ம வந்து செயின் ஸ்டிச் வந்து போடுறோம். குட்டி குட்டியாக செயின் ஸ்டிச் வந்து அந்த இது வந்து நம்ம போடுறோம். முழுசாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் நான் எப்படி போடுறேன்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் நான் கவர் பண்ணியிருக்கேன் வீடியோவில். ஏதாவது டவுட்னா வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். டீட்டெயில்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து அன்ஈவனாக இருக்கும். நம்ம வந்து என்ன பண்ணோன்னா பேக் டு பேக் வந்து செயின் ஸ்டிச் கொடுத்து போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பேட்டர்னுக்கு வந்து பேக் டு பேக் வந்து நம்ம போட்டு போட்டால் தான் இந்த ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். முழுசாக வீடியோ பாருங்கள். ஃபினிஷிங்கை உங்களுக்கு நான் லாஸ்ட்டாக வந்து வீடியோவில் வந்து கொடுத்துருப்பேன். aari கிளாஸ் பொறுத்தவரையும் நீங்கள் வந்து எப்போதுமே நீடில் ப்ராக்டிஸும் த்ரெட்டு ப்ராக்டிஸ், த்ரெட்டு பிடிச்சி நீடில் வந்து இழுக்கிற அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸில் இருந்தால் தான் நீங்கள் வந்து பர்ஃபெக்ஷனான ஒரு ஸ்டிச்சிங் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். ஃபினிஷிங்கும் நீட்டாகவும் இருக்கும்.
இந்த ஒரு பேட்டர்னை வச்சு உங்களுக்கு வந்து ஒரு ஃபோர் டைப்ஸான ஸ்டிச் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லித்தர போகிறேன். நீங்கள் முழுசாக வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஹனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹனி பீனுக்கு வந்து நான் வந்து செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். இன்னும் வந்து இதில் வந்து த்ரீ ஸ்டிச்சஸ் வந்து இருக்குது. இதோட கண்டினியூ வீடியோ வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.